அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு யோகமான காலகட்டம் உங்க வாழ்க்கையில வந்துருச்சுன்னே சொல்லலாம். அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியமான பதிவு இது. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விசேஷ பலன்களுக்கான என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், எந்த தெய்வ வழிபாடு நீங்க செய்யணும், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த மாதிரி பல உபயோகமான தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன information, TRB zoology materials best notes எங்ககிட்ட இருக்கு. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் தொடங்கிய உடனேயே உங்களுக்கு 2 யோகங்கள் ஏற்படுது. முதல் யோகம்னு பார்த்தீங்கன்னா பத்ர யோகம், இரண்டாவது யோகம் மாளவிய யோகம். அதாவது இது இரண்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை தனது ராசியான கன்னி ராசியில பிரவேசிக்கிறார். இங்க உச்சமடைஞ்சிருக்கார் புதன். இதுதான் கூடுதல் விசேஷம். இங்க சூரியனோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்க போறாங்க. இப்படி இருக்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுக்கிறதுனால நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ராஜ யோகத்தை இங்க புதன் உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஏன்னா புதன்கிறவர் எந்த அளவுக்கு நல்லா இருக்காரோ அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 10ங்கிறது கரெக்டா இருக்கணும். 10ஆம் இடம் கரெக்டா இருந்தா, பலமா இருந்தா அவ்வளவு விசேஷம். ஏன்னா உங்க 5ஆம் இடத்து அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் ஆன சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில பிரவேசிப்பார். இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 2 பிரவேசங்களும் ஒரே காலகட்டத்துல நடக்குது. இப்படி 9ஆம் வீடும் 10ஆம் வீடும் பலம் பெறும் போது ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி, ஒரு மணி அடிச்ச மாதிரி அவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத வெளிப்படையா சொல்லலாம். ஏன்னா சம்பந்தம் இல்லாத செலவுகளை கடந்த காலகட்டங்கள்ல குரு அதிகம் ஏற்படுத்தியிருப்பார் மகர ராசி அன்பர்களுக்கு. இப்ப என்ன ஆகும்னா மாறுதல் ஏற்பட்டு உத்தியோகம், பதவி அனைத்து விஷயங்களிலும் இருந்த தொல்லைகள் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் இரட்டிப்பா மாறப்போகுது. பகுதி நேர தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இல்ல நம்ம நிரந்தர தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். கடன்கள் அடைப்படும், அலைக்கழிப்புகள் மறையும். அதாவது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி திருமண ஏற்பாடுகள் சுபமா முடியும். வேண்டப்பட்ட விஐபிக்கள் மூலமா ஒரு பெரிய சிபாரிசு ஏற்படும். இந்த ஆண்டின் முக்கியமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது 6/10/2024 இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. பொருள் சேர்க்கை, சொத்து சம்பந்தப்பட்ட நீடிக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் உண்டாகும். பெண்களுக்கு மனக்குறைகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களோட இணைந்த கூட்டு பயணம் உண்டாகும். தொழில் அதிபர்கள் நஷ்டத்திலிருந்து வெளிவருவாங்க. அரசியல்வாதிகளுக்கு கட்சிகள் மேலிடத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள் மூலம் தீர்வுகள் ஏற்படலாம். அதே நேரத்துல நீங்க யாருங்கிறத அடுத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்துல நண்பர்கள் உங்களுக்கு சாதகமா மாறுவாங்க. இல்லத்திற்கு புதிய விருந்தினர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். அதே நேரத்துல உங்க அவசரம் அறிந்து உங்களை ஏமாற்றியவங்க கிட்ட இருந்து ஒரு விடுதலை, நிம்மதிங்கிறது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா கடன் பிரச்சனைகள், உறவுகளால ஏற்பட்ட சங்கடங்கள், அதே மாதிரி பதவி உயர்வு நிச்சயம் ஏற்படும். உங்களுடைய ஊதிய உயர்வு நீண்ட காலமா நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா அது கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு இடைஞ்சல்கள் இருக்காது. வியாபாரங்கள்ல வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை உண்டாக்கும். தேவையில்லாம இருந்த கெடுபிடி, விரய செலவு, நஷ்டம் இது எல்லாமே மாறும், நீங்கும். நினைத்த விஷயங்கள் பெண்களுக்கு நடக்கக்கூடிய அபரிவிதமான காலகட்டம். உங்க வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, வாழ்க்கை துணை உங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்க நினைச்ச சில விஷயங்கள் கண்ணு முன்னாடி தவறா நடக்குதுங்கிற பட்சத்துல அது அனைத்தையும் சரி செய்வதற்கு உகந்த காலகட்டம் இது. அதிர்ஷ்ட நன்மைகள், ஆதாயங்கள் கண்டிப்பா இந்த நாளில் உண்டு. எதை தொட்டாலும் மேன்மையாகும். பொன்னா விளையக்கூடிய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா உருவாகும். இந்த காலகட்டத்துல நீங்க வெளியூர் பிரயாணங்கள் போனா கூட அது லாபகரமா தான் இருக்கும். உத்தியோகம் சார்ந்த இடத்துல திறமைக்கேற்ற மதிப்பு மரியாதை நிச்சயமா கிடைக்கும். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டமா இருக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கை வரலாறு அப்படி. இங்க குரு உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் கடந்த 5 ஆண்டுகளா மகர ராசி அன்பர்கள் மாதிரி கஷ்டப்பட்ட பர்சன்ஸ் கிடையவே கிடையாது. லாபஸ்தானம்ங்கிறது பலம் பெறும்போது அரசு காரியங்கள் அனைத்தும் விரைவா முடியும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு சாதாரணமா கிடைக்கும். மகரம் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் மகரத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்துல சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று வாங்க. வாழ்க்கையில நினைத்த விஷயங்கள் நடக்கணும். உத்தியோகம், தொழில், குடும்பம் அனைத்திலும் மேன்மை பெறணும். மதிப்பும் மரியாதையும் எந்த இடத்துலையும் தாழ்ந்துடக்கூடாது. நினைச்ச விஷயங்கள் என்னைக்கும் பலிக்காம போயிடக்கூடாது. சொந்த பந்தங்களால உங்களுக்கு ஆபத்துகள் ஏற்படக்கூடாது அப்படின்னா இந்த காலகட்டத்துல சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று வாங்க. மகர ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல நடந்த நிறைய பிரச்சனைகளால துவண்டு போயிருக்கீங்க.
ஆறுதல்ங்கிற விஷயத்துக்காக நீங்க செலவு பண்ற விஷயம் இருக்கே அவ்வளவு அதிகம். கடல் மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல பெருங்காயம் கரைக்கிற மாதிரி சிறு விஷயங்கள் கூட வாழ்க்கையில நல்லதா நடக்கல. எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு அனைத்து விதமான கோவில்கள், பரிகாரங்கள் அனைத்தையும் செய்றீங்க. கோவிலுக்கு போற வரைக்கும் பிரச்சனையா நினைக்கிறீங்க. கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்குன்னு வெளியில வந்துடுறீங்க. மனசு யாரை பத்தியும் வேண்டறதுக்கான டைம் கொடுக்க மாட்டேங்குது. சுத்தி உள்ளவங்களுடைய சந்தோஷத்துக்காக ஓடி ஆடி விளையாடும் மகர ராசி அன்பர்கள் யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ மெனக்கெடுறீங்க, எவ்வளோ போராடுறீங்க. உங்க மனசுல திடம் ஆரோக்கியங்கிறதுக்காக எவ்வளவு சிக்கல்களையும் எவ்வளவு சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கிறீங்க. ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு ஸ்கின் சார்ந்த ப்ராப்ளம்ஸ், கண்ணு வலி, தலைவலி இல்லாம இருக்காது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். எதையும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பு, படிப்பு இதெல்லாம் மந்த நிலையில இருக்கும். வேலையில போட்டி பொறாமைகள் அதிகமா இருக்கும். கூட இருக்கவங்க உங்களை எப்படியாவது உட்கார வச்சிடணும்னு போராடிட்டு இருக்காங்க. நீங்க எதை எடுத்தாலும் அதுல 2 பேர் இல்ல 3 பேர் கருத்து சொல்லி அது தப்புன்னு உங்களை உட்கார வச்சிருப்பாங்க. வண்டி வாங்கியிருந்தா கூட அது காணாம போயிருக்கும். திடீர்னு பொருள்கள் காணாம போகும். இழப்புகள் அதிகமா ஏற்படும். ஏன் சொல்ல முடியாத சில விஷயங்கள். பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க. பணம் கொடுத்ததுக்கான மரியாதை இருக்காது. நம்மளை மதிக்க தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம பேச மாட்டோம். நம்ம பாசத்துக்காக ஏங்கி இருக்கவங்க கிட்ட நம்ம பேச மாட்டோம். நம்ம பேச நினைக்கிறவங்க 3 விஷயங்கள் நம்ம கிட்ட செய்வாங்க. நம்மளை அளவுக்கு மீறி கஷ்டப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க. நம்ம பேச்சுக்கான மரியாதை தெரியாம நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க. ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு விஷயம், உங்க வாழ்க்கை உங்களுக்கு பெஸ்டா மாறத்துக்கு ரொம்ப நாள் ஆயிடாது, ரொம்ப நேரங்கள் ஆயிடாது, ரொம்ப நிமிஷங்கள் ஆயிடாது. ஆனா கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்களுக்கு பரிபூரண நிம்மதியா நிச்சயம் கொடுக்கும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு பொக்கிஷமான காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் முயற்சி செய்யணும். ஏன்னா பாக்கியஸ்தானம் பலம் பெறும்போது உங்களுக்கு பணவரவு தாராளமா இருக்கும். புதனும் சூரியனும் இணைந்த இந்த காலகட்டத்துல உங்க எண்ணங்கள் சிறப்பா இருக்கும். எடுத்த செயல் எடுத்த ஸ்பீட்ல நடக்கும். அதே நேரத்துல 10ஆம் இடம் பலம் பெறுவதனால சுக்கிரன் இங்க தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று அமரும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பணம் வர வேண்டியது, பணம் கொடுக்க வேண்டியது எல்லாமே வரும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றதுக்கு ஒரு பொண்ணையோ ஆணையோ லவ் பண்றீங்க அப்படின்னா கூட அந்த லவ்ல சக்சஸ், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நல்ல ஒரு பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட், அதே மாதிரி திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது. பூ வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு உங்க கணவர் பூ வாங்கி கொடுப்பாங்க. அந்த பூ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைக்கும். எப்படி சுத்தி பார்த்தாலுமே சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு இனிய காலகட்டம், பொன்னான காலகட்டம், அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கும் சென்று உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உங்க வேண்டுதலை சொல்லிட்டு குறைந்தபட்சமா ஒரு அரை மணி நேரமாவது கோவில்ல உட்கார்ந்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழும். முடிஞ்சா அன்னதானம் பண்ணுங்க, தீபம் ஏத்துங்க. இந்த காலகட்டத்துல உங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையுமே செய்யுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இதை விட பெஸ்டான காலகட்டம் கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. நல்ல மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிகழறத கண்கூடா பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த மகர ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.